ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 85வது நாளுங்க. ஸோ நாம் ரெண்டாவது வாட்டி போட்ட உருளைக்கிழங்கும் வந்துட்டு ஓரளவுக்கு மேலே வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கணு, இந்த மாதிரி நிறைய கணுக்கள் வந்துட்டு இந்த கிழங்குல வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு கணு மட்டும் லைட்டாக அந்த மண்ணில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். அந்த நீங்கள் வச்ச இடத்துல வந்துட்டு எதாவது கணு இருக்குது அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக வேர் போட்டு மேலே இந்த மாதிரி வளர ஆரம்பிச்சிரும். இப்படி வளர்ந்ததுக்கு அப்புறமா லைட்டாக அந்த மண்ணை மட்டும், அதாவது இந்த வேரை மட்டும் நம்ம வந்து மூடி விட்டால் போதும். அதில் இங்கெல்லாம் வந்து வேர் போகுது தெரியுதுங்களா? இந்த வேரை வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண் போட்டு மூடி வச்சாலே போதும். ஸோ இது வந்துட்டு நம்ம மற்ற கிழங்குகள் மாதிரி மண்ணில் வந்து புதைச்சி வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மண் போட்டு மூடும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த வேரில் இருக்கக்கூடிய குட்டி குட்டியான கிழங்குகள் வந்து அந்த வேரில் வந்து உருவாகும். இதுவே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வைக்கும் போதே அப்படி போட்டோம்னு வைங்களேன், அது வந்து சீக்கிரமாக அழுகி போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு மழை வந்து எப்போ வரும்னே தெரியாது. ஸோ நேற்றுலாம் வந்துட்டு நல்ல மழை. இப்போது இந்த இடமும் வந்துட்டு உங்களுக்கு லைட்டாக நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கிழங்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு சைடு மண்ணில் இருக்க சைடை வந்து நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா சரி, கொஞ்சம் அந்த ஈரமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணியும் வந்து கம்மியாக விட்டால் போதும். அதே மாதிரி மண்ணும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அணை கொடுத்துட்டு வந்தாலே போதுமாக இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு வந்து வளர்க்குறதுக்கு. ஸோ இடையில நம்மக்கிட்ட இருந்தக்கூடிய புடலை கொடி வந்துட்டு அந்த பூச்சி தாக்குதல் வந்துச்சு இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம். பண்ணி விட்டுட்டு அந்த ஏற்கனவே பூச்சி கடிச்ச இலைகள் எல்லாமே இதாயிருச்சு, விழுந்துட்டு மறுபடியும் புதுசாக பக்க கிளைகள் வச்சு வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இங்கேருந்து ஒரு கிளை வந்து உருவாகி இப்படியே மேலே போகுது. அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு புது புது கிளைகள் வந்து உருவாகி கிளைகள் வந்து மேலே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம தக்காளி செடி வைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் வந்து நம்ம கீழே கொடுத்தாகணுங்க. ஸோ இது வந்து இவ்வளோ நாளாக சப்போர்ட் இல்லாமல் வளர்ந்து இப்போ தான் வந்துட்டு பூக்கள் வச்சு பிஞ்சுகள் போட்டிருக்கு. ஸோ அந்த வந்து அந்த பேர் டொமேட்டோ, குடம் தக்காளி சொல்லுவாங்க இல்லையா, அது இப்போ தான் 2 பிஞ்சு போட்டிருக்கு. அதுக்கு மேலேயும் வந்துட்டு பூக்கள் வச்சு பிஞ்சு போட்டுட்ருக்கு. ஸோ இந்த டைமில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நேற்று வந்த மழைக்கு நிற்கவே மாட்டேங்குது, அப்படியே ஆடி ஆடி விழுகுது. ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-2.5 அடி வளர்ந்துருச்சு இந்த செடி. ஸோ இதுவும் வந்து கொடியில் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கொடியில் போகிற மாதிரி மேலே ஏறிட்டே ஏறக்கு ஹைட்டாக வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதையும் வந்து கொடியில் தான் நம்ம வந்து கட்டி விடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்கள் இந்த மாதிரி குடம் தக்காளி வளர்க்குறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடியில் போட்டிருக்கீங்களா இல்லை வந்து குச்சியில் சப்போர்ட் கொடுத்து வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சீசனுக்கு நாம் போட்ட நாட்டு தக்காளி விதைகள் எல்லாமே வந்து வளர்ந்துடுச்சுங்க. ஸோ இது கூட வந்துட்டு கருமஞ்சள் கிழங்கு வச்சுருக்கேன். எனக்கு மட்டும் கருமஞ்சள் வந்துட்டு பெருசாக வளரதே இல்லை, அது முளைப்பே வர்றதில்லை. இது வந்து ரெண்டாவது கிழங்கு. இப்போ மறுபடியும் ஒரு செட்டு கிழங்கு வந்து வாங்கணும். அதை வந்து எப்படி வளருதுனாவது பார்க்கணுங்க. உள்ளே வந்து கருப்பாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இது எப்படி முளைக்க போகிறது அப்படிங்கிறது கூட தெரிஞ்சால் எனக்கு வந்து சொல்லுங்கள். இதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், நம்ம வந்து தட்டக்காய் கொடி வச்சுருக்கோம், காராமணி கொடி. இது வந்துட்டு மேலே பந்தலை பிடிச்சி மேலே காய்ச்சிட்ருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா கீழே இந்த வேர்லேருந்து வரக்கூடிய இந்த 2 இன்ச் 3 இன்ச் கேப்பில் வந்துட்டு மறுபடியும் வந்து பூக்கள் போடுதுங்க. பூக்கள் கொத்து கொத்தாக வச்சு பூக்கள் வந்து போடுது. இது வந்து எப்படி பிஞ்சு பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது மாதிரி எல்லா செடியிலையுமே இதே மாதிரி தான் ஆகுது. ஸோ இது வந்து கொடி காராமணியாக இருக்கட்டும் இல்லை செடி காராமணியாக இருக்கட்டும், இப்போது ரீசண்டாக வந்துட்டு இந்த மாதிரி வேர்லேருந்து ஒரு 2-3 இன்ச்சுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி பூக்கள் வைக்கிது. அடுத்தது பாருங்கள், நூல்கோல். இது வந்து நம்ம நாற்று போட்டு வளர்த்தது. ஸோ வந்துட்டு இது வந்து கிழங்கு, இது வந்து கிழங்கா வராது, மேலே நமக்கு காலிஃப்ளவர் முட்டைகோஸ் மாதிரி மேலே தான் வரும். ஸோ அது மேலேயும் இல்லாமல் நடுவில் இந்த மாதிரியான சென்டர் ஏரியாவில் வந்து வரும். இப்போ தான் வந்து ஓரளவுக்கு செடி மேலே பிடிச்சி அந்த லைட்டாக அந்த ஒரு இடம் மட்டும் அப்படியே பருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்து கிழங்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தக்காளி செடி ஒன்று நல்லா வளர்ந்துருந்துச்சு, தானாக விழுந்து வளர்ந்த செடி தான். ஸோ இது மழைனாலயா இல்லை வேறு ஏதாவது பட்டுருச்சா அப்படிங்கிறது தெரில. ஒரு இடம் வந்து அப்படியே உடஞ்சி கிடக்குது. ஸோ இந்த இடத்த நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சப்போர்ட் மட்டும் வச்சு கட்டி விட்டுட்டு அந்த இடம் வந்துட்டு ஃபுல்லாக மண்ணில் மறையிற மாதிரி எந்த இடத்துல உடஞ்சிருக்கோ, இப்போ வந்து வேர்லேருந்து ஒரு 4-5 இன்ச்சுக்குள்ளே தான் உடஞ்சிருக்கு அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாக மண்ணை போட்டு நம்ம வந்து மறைச்சிடலாம். இதுவே மேலே உடஞ்சிருக்கு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து வேர்லேருந்து ஒரு 4-5 இன்ச் தான் வந்துட்டு உடஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல நல்லா மண்ணை போட்டு புதைச்சிட்டோன்னு வைங்களேன், இது ஃபுல்லாமே வந்துட்டு வேர் போட்டு இதுவும் வந்துட்டு நல்லா வந்து வேர் போட்டு வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்துட்டு நமக்கு இந்த செடி வேஸ்ட் ஆகாது, நமக்கு இதுலேருந்து ஈல்டும் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இந்த செடி பார்த்திங்கன்னா பூவோடு இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து காய் பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய செடி வந்து இப்போ உடஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய செடிகளுக்கு நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.